தம்ப்நெயிலை பார்த்த உடனே இதெல்லாம் இருக்காது, சும்மா இவன் எதையோ சொல்ல போகிறான் அப்படின்னு நினச்சி வந்தவங்களும் இருக்கலாம். உண்மையிலே சென்னையில் நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களா, யார் அது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துலேயும் ஒரு சிலர் வந்திருக்கலாம். உண்மையாகவே சென்னையில் இல்லை தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் நான் தான் கடவுள், நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேற்று இல்லைங்க, பல வருஷமாக சுற்றிட்டு திரியிறாங்க. அவங்கள பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு தீர்க்க தரிசனமாக மத்தேயு, மார்க்கு, லூக்கு எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு சில வசனங்கள் படிக்கிறேன். மத்தேயு 24:23, அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதிருங்கள். சரியா? அப்படிலாம் சொல்லுவாங்கடா, நம்பாதீங்க. ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். அதாவது அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே வஞ்சிக்கும்படியாக அநேக பிரமிக்கத்தக்க அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வாங்களாம். அடுத்து சொல்றாரு பாருங்க 25வது வசனத்துல, இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவிக்கிறேன், முன்னாடியே நான் உனக்கு சொல்றேன்ப்பா. ஆகையால் இதோ வனாந்தரத்திலே இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள், அதோ கூடாரத்திலே இருக்கிறார்கள் என்று சொல்வார்களானால் போகாதிருங்கள். சரி, உடனே மோகன் சி லாசரஸ் தான் இயேசுன்னு தன்னை சொல்லிட்டாருன்னு சொல்ல வரேன்னு நினைக்க வேண்டாம். சும்மா ஒரு ஃப்ளோக்கு சொன்னேன், படிக்கிறேன். இதோ அறை வீட்டுக்குள் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள். இதோ என்எல்ஏஜியில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நம்பாதீங்க. இதோ ஜெப மலையில இருக்கிறாருன்னு சொன்னா நம்பாதீங்க. இதோ பிரேயர் டவர்ல இருக்காருன்னு சொன்னா நம்பாதீங்க. அப்ப இவங்க எல்லாரும் தான் கள்ள கிறிஸ்து அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னா இல்லை. வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ஏன்னா எக்ஸ்பிளிசிட்டா நான் தான் கிறிஸ்து அப்படின்னு பிரகடனப்படுத்தி ஏகப்பட்ட பேர் தமிழ்நாட்டிலே சுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பா காட்டி கொடுக்க போறேன். மார்க் 13:5, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு, ஆண்டவருடைய நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். மார்க்ல இருக்கு, அவருடைய ஆண்டவருடைய நாமத்தை தரித்து வருவாங்களாம், நம்பாதீங்கன்றாங்க. அதே இது 22வது வசனம், ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். அவருடைய நாமத்தை தரித்துட்டு வருவாங்க, அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வாங்க. நோட் பண்ணிக்கோங்க.
நம்ம தமிழ்நாட்டில் யாரெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தை தரிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். லூக்கா 21:8, அதற்கு அவர், நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நான் தான் கிறிஸ்து என்று காலம் சமீபித்தது என்றும் சொல்வார்கள், அவர்களை பின்பற்றாதிருங்கள். அநேகர் வந்து நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லி எழுப்புதல் சீக்கிரமாக வரும்னு சொல்லுவாங்க, நம்பாதீங்க. இப்போ உடனே இந்த எழுப்புதல் வரும்னு சொல்கிற கூட்டத்தை நீ வந்து மறைமுகமாக சொல்றியானா இல்லை, நேரடியாகவே நான் தான் கடவுள்னு சொல்கிற ஆட்கள் தமிழ்நாட்டில் கொச்ச கொச்ச கொச்சன்னு ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருக்காங்க. யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? என்னடா ரெவரண்டுன்னு போட்டவங்க ஃபோட்டோலாம் காமிச்சு நான் தான் கிறிஸ்துன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே அவங்க அதாங்க சொல்கிறாங்க. நீங்களாம் பைபிளை கையில் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும், படிக்கலைன்னா புரியாது. வசனம் எடுத்துக்கோங்க. சங்கீதம் 111:9, அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். எவர்? சர்வத்தையும் சிருஷ்டித்த ஆண்டவர். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமும் ஆனது. என்ன அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமும் ஆனதுன்னு இருக்கு. உடனே ரெவரண்டுன்னு போட்டவங்களா தங்களை கிறிஸ்துன்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பரிசுத்தமும் பயங்கரமுமா இருக்கிற அவருடைய நாமம் இருக்கு இல்லையா, அதுதாங்க ரெவரண்டு. இங்கிலீஷில் படிக்கிறேன் கேளுங்க. Psalms 111 9th verse. He sent redemption unto his people. He hath commanded his covenant forever. Holy and reverend is his name. ஆண்டவருடைய பேருங்க ரெவரண்டு. ரெவரண்டுன்னா ஆண்டவருடைய பேர். ஆண்டவருடைய பேரை தூக்கி இவனுங்கெல்லாம் ரெவரண்டுன்னு போட்டு சொல்லாம சொல்றாங்க நான் தான் கிறிஸ்துன்னு. பலத்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்யறாங்க. அதை நம்பி நீங்களாம் அவங்க பின்னாடி ஓடிட்டு இருக்கீங்க. கடவுளுடைய பேரை வைக்கிறதுக்கு உனக்கு யாரா அதிகாரம் கொடுத்தான்னு கேட்காம சுத்துறீங்க. இன்னும் எத்தனை நாள் சுத்துவீங்க? ஆண்டவர் வருகை இருக்குன்னா வந்தாருன்னா முடிஞ்சு போச்சு உங்க கதையெல்லாம். அந்த ரெவரண்டுங்க கதையும் முடிஞ்சு போச்சு, ரெவரண்டை நம்பி போற உங்க கதையும் முடிஞ்சு போச்சு. ஏன்னா நீங்க வேற கடவுள் பின்னாடி போயிட்டு இருக்கீங்க. அது டி மோகனா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த தோலம் துருத்திலாம் ரெவரண்டுன்னு போட்டுக்கிறானுங்களே அவனுங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ரெவரண்டுன்னு போட்டுக்கிற எல்லாரும் கடவுளுடைய பேரை திருடி அவனுங்க தான் கடவுள்னு சொல்றாங்கன்னு அர்த்தம். இதுக்கு மேலேயும் ரெவரண்டுன்னு நீங்கள் போடுவீங்க, இல்லை ரெவரண்ட் ஐயா சொன்னார் அப்படின்னு நீங்கள் பேசுவீங்கன்னா கடவுளுடைய மகிமையை நீங்கள் திருடுறீங்கன்னு அர்த்தம். அதுக்கான பலன் இப்போ கிடைக்காது, ஆண்டவர் வருகையில் கிடைக்கும். ஜாக்கிரதையாக மனம் திரும்புங்க. இதுக்கு மேலேயும் இல்லை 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 அது வேற ரெவரண்டு இது வேற ரெவரண்டுன்னு சொல்லி காமெடி பண்ணீங்கன்னா உங்கள் ரத்த பலிக்கு நான் பாத்திரம் அல்ல. பாய்.